இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு. இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: பார்வையற்ற ஒருவர் பார்வை பெறுதல். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 18, இறை சொற்றொடர்கள் 35 முதல் 43 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். ஒத்தமை நற்செய்தி நூல்கள் மூன்றிலும் இதே சூழமையில் தரப்பட்டுள்ளது. திமேயு என்ற பெயர் மதிப்பு, மரியாதைக்குரிய என்ற பொருளை தாங்கிய சொல்லிலிருந்து வருகிறது. லூக்காவில் எரிகோவை நெருங்கிய போது என்றும் காணப்படுகிறது. ஒரு சிறிய மாற்றமே. மாற்குவில் எரிகோவை விட்டு வெளியே வந்தபின் என்று கூறப்பட்டிருக்கிறது. லூக்கா பயன்படுத்திய மூல சான்று வேறானதாக இருந்திருக்கலாம். இயேசு ஏற்கனவே தம்முடைய நெடிய பயண சுற்றுதலில் ஒரு முறையாவது எருசலேமின் சுற்று வட்டாரத்திற்கு வந்திருக்க வேண்டும். அப்பொழுது அவரது குணமாக்கும் வல்ல செயல் பற்றிய புகழ் யூதேயாவிலும் எட்டியிருக்க வேண்டும். எரிகோவில் பார்வையற்றவர் நாசரேத்து இயேசு என கேள்விப்பட்டவுடன் அவரை தாவீதின் மகனே என அழைக்கிறார். நாசரேத்து இயேசு மெஸ்ஸியா என்றும் அதனால் அவர் தாவீதின் மகன் என்றும் நம்பிக்கை துளிர்கள் ஆங்காங்கே காணப்பட்டன. மெஸ்ஸியாவின் பாடுகள், இறப்பு, உயிர்த்தெழுதல் இவை பற்றிய புரிதல் பின்னால் தான் எழுந்தது. இயேசு குணமளிக்கும் ஆற்றல் பெற்றவர். அவர் தம்மிடம் வரும் அனைவரையும் ஏற்று நலம் தருவார் என்பது யாவரும் அறிந்ததே. இருப்பினும் அவரை புடைசூழ சென்ற மக்கள் ஏனோ பார்வையற்ற மனிதரை அவரிடம் அழைத்து செல்வதற்கு பதிலாக அதட்டி அமர்த்த முனைந்தார்கள். இயேசுவின் முன்னே சென்றவர்கள் இயேசுவிடமிருந்து எதையும் கற்றுக்கொள்ளாதவர்களாகவே அவருக்கு தவறான பாதை காட்டிகளாக இயேசுக்கு முன் செல்கிறார்கள். ஆனால் இந்நிலையிலிருந்து ஆண்டவர் அவர்களுக்கும் விடுதலை அளிக்கிறார். மக்கள் யாவரும் கடவுளை புகழ்ந்தனர். எனக்கு இரங்கும் என கூவி அழைத்தவர் தமது விருப்பத்தை வாய்விட்டு சொல்ல ஆண்டவர் விரும்புகிறார்.
அவர் நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். அதனால் அவர் பிறவிலேயே பார்வையற்று பிறக்கவில்லை என்று பார்க்கிறோம். உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று. ஆண்டவரின் வல்லமை செயல்பட அதனால் பயனடைய விரும்புவோரின் நம்பிக்கையும் அவருடன் சேர்ந்து செயல்பட வேண்டும். இயேசு பார்வை பெறும் என்று வார்த்தையால் நலம் தருகிறார். அன்பார்ந்தவர்களே, பார்வையற்றோருக்கு பார்வை கொடுத்த நிகழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்ன? பார்வையற்றோர் பார்வை பெற்ற ஏனைய வல்ல செயல்கள் நிகழ்ச்சியுரைகளில் கூறப்பட்டிருப்பது போல் பார்வையற்றோருக்கு பார்வையளிக்கும் பணி இன்றும் கிறிஸ்தவ செயல்பாட்டின் முக்கிய கூறாக உள்ளது. பல்வேறு காரணங்களால் மக்கள் பல இன்று நேர்மையான, நலமான, நீதி சார்ந்த பார்வைகளை இழந்துள்ளன. இத்தகையோருக்கு கிறிஸ்தவ விழுமியங்களை அளிக்க, நலமான பார்வைகளை அளிக்க நாம் எல்லா முயற்சிகளையும் எடுக்க கடமைப்பட்டுள்ளோம். வளர்ச்சி பெற்ற நவீன அறுவை சிகிச்சைகளாலும் நவீன மருந்துகளாலும் மருத்துவ கருவிகளாலும் பார்வையற்றோர் பார்வை பெற உதவி அவர்கள் இறைவனின் தனிப்பட்ட அன்புக்குரியவர்கள் என்னும் முறையில் அவர்களுக்கு தகுந்த மதிப்பளித்து அவர்களை ஆதரிக்கவும் முன்வர வேண்டும். ஏற்கனவே குறிப்பிட்டது போல் நாம் இறப்பிற்கு பின் மண்ணில் மக்கி அழிந்து போகக்கூடிய நம் கண்களை தானம் செய்து பார்வையற்றோர் பார்வை பெற செய்ய வேண்டும். இவை இன்றைய பார்வையளிக்கும் பணியில் முக்கிய செயல்களாகும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவை நம்பிக்கையோடு நான் தேடுகின்றேனா? புது பார்வையோடு ஒவ்வொரு செயலையும் நான் செய்கின்றேனா? பார்வையற்றோருக்கு பார்வை வழங்கும் பணியில் ஆர்வமாக ஈடுபடுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமது அன்பார்ந்த மகன் இயேசுவின் மேல் நம்பிக்கை கொண்டு அவரை தேடவும், புது பார்வையோடு ஒவ்வொரு செயலையும் மகிழ்வோடு செய்யவும், பார்வையற்றோருக்கு பார்வை வழங்கும் உன்னதமான பணியில் ஆர்வமாக ஈடுபடவும் வரம் தாரும். ஆமேன்.